விவசாயி தனது அனைத்து உழைப்பும் வீணானதைக் கண்டு மிகவும் வருந்தினான். எல்லாம் போய்விட்டது, இனி என்ன செய்வது என்று செய்வதறியாமல் நின்றான். சிற்பி மிகுந்த மனமுடைந்து போனான். ஐயோ, இவ்வளவு உழைப்பும் வீணாகிவிட்டதே, நான் தோல்வியடைந்து விட்டேன் என்று கண்ணீர் வடித்தான். அரசனும் அந்தச் சிலையை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று பயந்தான். அந்த கிணறு முற்றிலும் வறண்டுவிட்டது. இனி என் நிலத்தில் பயிர் செய்ய முடியாது, என் வாழ்க்கை அழிந்துவிட்டது என்று விவசாயி மிகுந்த துயரில் ஆழ்ந்தான். ராமுவின் வாழ்வில் சமீபகாலமாக தொடர்ந்து எதிர்பாராத சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தன. அவன் திட்டமிட்ட காரியங்கள் ஒவ்வொன்றும் கடைசி நேரத்தில் தடம் புரண்டது. இதனால் அவன் மிகுந்த சோர்வடைந்து, நான் முயற்சி செய்யும் எதுவும் பலிப்பதில்லையே, நான் ஏன் இவ்வளவு துரதிருஷ்டசாலி என்று மனம் நொந்து புலம்பினான். ஒரு நாள் தனது மன அமைதியைத் தேடி வழக்கம்போல் மலைக்குச் சென்று துறவியைச் சந்தித்தான். சாமி, நான் ஒரு காரியத்தைச் செய்தால் அது நல்லதாகவே தொடங்கும். ஆனால் இறுதியில் அது எனக்கு தீமைகளைக் கொண்டு வந்து சேர்க்கிறது. எல்லாமே நன்மைக்கே என்று நீங்கள் சொல்வது எப்படி சாத்தியம்? எனக்கு எல்லாம் கெட்டதாகவே தெரிகிறது என்று தனது குழப்பத்தையும் ஏமாற்றத்தையும் வெளிப்படுத்தினான். துறவி ராமுவை பார்த்து அமைதியாக புன்னகைத்தார். ராமு, வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் அது நல்லதாகத் தோன்றினாலும் சரி, கெட்டதாகத் தோன்றினாலும் சரி, இறுதியில் ஒரு பெரிய நன்மைக்கே வழிவகுக்கும். இது பிரபஞ்சத்தின் மகத்தான விதி. உனக்கு இதை 3 கதைகள் மூலம் விளக்குகிறேன் என்றார். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயிக்கு விவசாயமே வாழ்வாதாரம். அவனுடைய நிலத்தில் ஒரு ஆழமான கிணறு இருந்தது. அதுதான் அவனது வயலுக்கு நீர் ஆதாரம். ஒரு கடும் கோடைக்காலத்தில் வழக்கத்திற்கு மாறாக அந்த கிணறு முற்றிலும் வறண்டுவிட்டது. இனி என் நிலத்தில் பயிர் செய்ய முடியாது, என் வாழ்க்கை அழிந்துவிட்டது என்று விவசாயி மிகுந்த துயரில் ஆழ்ந்தான். கண்ணீர் விட்டு புலம்பினான். ஆனால் கிணற்றின் அடிமட்டம் வரை வற்றியதால் அந்த விவசாயி ஒரு விசித்திரமான பொருளை கவனித்தான். ஒரு காலத்தில் புதையலாக மறைக்கப்பட்டிருந்த, பல தலைமுறைகளாக கண்டுபிடிக்கப்படாத பழங்கால புதையல் பெட்டி ஒன்று கிணற்றின் அடியில் காணப்பட்டது. கிணறு வறண்டதால்தான் இந்த புதையல் அவனுக்கு கிடைத்தது. அந்த புதையலின் மதிப்பு அவனது வயலில் பயிர் செய்வதால் கிடைக்கும் வருமானத்தை விட பல மடங்கு அதிகமாக இருந்தது. அன்றுதான் அந்த விவசாயி உணர்ந்தான், கிணறு வறண்டு போனது ஒரு தீமையாக தோன்றினாலும் அதுதான் அவனது தலைவிதியையே மாற்றிய ஒரு பெரிய நன்மையாக மாறியது.
ராமு, சில சமயங்களில் ஒரு பிரச்சனை அல்லது இழப்பு நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பின் கதவை திறக்கும். ராமு ஆச்சரியத்துடன், ஆஹா, இது நான் நினைத்து கூட பார்க்காத உதாரணம் சுவாமி என்றான். பின்னர் துறவி இரண்டாவது கதையைச் சொன்னார். ஒரு சிற்பி இருந்தார். அவர் ஒரு அரசனுக்காக மிக நுணுக்கமான, உலகிலேயே மிக அழகான ஒரு கடவுள் சிலையை செதுக்கிக் கொண்டிருந்தார். மாதக்கணக்கில் உழைத்து சிலையின் இறுதிப் பகுதியைச் செதுக்கும்போது எதிர்பாராத விதமாக சிலையின் ஒரு விரல் உடைந்துவிட்டது. சிற்பி மிகுந்த மனமுடைந்து போனான். ஐயோ, இவ்வளவு உழைப்பும் வீணாகிவிட்டதே, நான் தோல்வியடைந்து விட்டேன் என்று கண்ணீர் வடித்தான். அரசனும் அந்தச் சிலையை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று பயந்தான். ஆனால் அந்தச் சிற்பிக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் அவனது குரு, மகனே, கவலைப்படாதே, இந்த தோல்வியும் ஒரு புதிய தொடக்கமே. சிலையை முழுமையாக முடித்து அரசனிடம் எடுத்துச் செல் என்றார். சிற்பி மனமில்லாமல் சிலையை எடுத்துச் சென்றான். மன்னன் சிலையை மிகவும் பாராட்டினான். ஆனால் உடைந்த விரலை பார்த்ததும் சற்று ஏமாற்றமடைந்தான். உடனே சிற்பி, மன்னா, இந்தச் சிலையை ஒரு கோவிலில் பிரதிஷ்டை செய்யும்போது சிலையின் உடைந்த விரலை யாரும் எளிதில் பார்க்காதபடி உயரமாக வைக்க வேண்டும். ஆனால் சிலையின் ஒரு விரல் உடைந்திருக்கிறது என்பதை மக்களுக்கு நினைவூட்ட அதேபோல ஒரு சிறிய சிற்பத்தை கோவிலின் வாசலில் வைக்கலாம். அது இந்தச் சிலையின் கதையைச் சொல்லும் என்றான். மன்னன் அந்த யோசனையால் மிகவும் ஈர்க்கப்பட்டான். உடைந்த விரலுள்ள சிலையை உயரமாக வைத்து அதன் அருகே ஒரு சிறிய உடைந்த விரலுள்ள சிலை வைக்கப்பட்டதால் மக்கள் அதன் கதையை அறிந்து அந்தச் சிற்பியின் விடாமுயற்சியை பாராட்டி அவனை பெரும் புகழ் பெற்ற சிற்பியாக மாற்றினர். ராமு, ஒரு குறைபாடு கூட ஒரு தனித்துவமாக மாறி பெரும் புகழைத் தேடித்தரும். சில சமயங்களில் நாம் ஒரு விஷயத்தை ஒரு கோணத்தில் கெட்டது என்று பார்த்தாலும் அதன் பின்னணியில் ஒரு பெரிய நன்மை மறைந்திருக்கும். ராமு வியப்புடன், ஒரு குறைபாடு கூட இவ்வளவு பெரிய நன்மையாக மாறுமா என்றான். கடைசியாக துறவி மூன்றாவது கதையை விவரித்தார். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தார். அவர் பல ஆண்டுகளாக பாடுபட்டு தனது நிலத்தில் மிக அரிய வகை பயிர்களை வளர்த்து வந்தார். ஒரு முறை பயிர்கள் அறுவடைக்குத் தயாராக இருந்தபோது பெரும் வெள்ளம் வந்தது. விவசாயியின் வயல் முழுவதும் நீரில் மூழ்கி பயிர்கள் அனைத்தும் அழிந்துவிட்டன.
விவசாயி தனது அனைத்து உழைப்பும் வீணானதைக் கண்டு மிகவும் வருந்தினான். எல்லாம் போய்விட்டது, இனி என்ன செய்வது என்று செய்வதறியாமல் நின்றான். ஆனால் வெள்ளம் வடிந்த பிறகு ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்தது. வெள்ள நீரில் அடித்து வரப்பட்ட சில விதைகள் அவனது நிலத்தின் மேடான ஒரு பகுதியில் ஒதுங்கியிருந்தன. அந்த விதைகள் அந்தப் பகுதியில் முன்பு ஒருபோதும் கண்டிராத அரிய மருத்துவ குணம் கொண்ட தாவரங்களின் விதைகளாகும். அந்த வெள்ளம் அந்த விதைகளை விவசாயியின் நிலத்திற்கு கொண்டு வந்திருந்தது. விவசாயி அந்த விதைகளை வளர்த்து அரிய மூலிகைகளை உற்பத்தி செய்ய ஆரம்பித்தான். அது அவனுக்கு பல மடங்கு அதிக லாபத்தையும் புகழையும் கொண்டு வந்தது. அந்த கெட்ட வெள்ளம் இல்லாவிட்டால் அவன் அந்த அரிய விதைகளை ஒருபோதும் கண்டுபிடித்திருக்க மாட்டான். இதுதான் ராமு, சில சமயங்களில் ஒரு பெரும் பேரழிவு அதைவிட பெரிய ஒரு வாய்ப்பிற்கு வழிவகுக்கும். துறவி தொடர்ந்தார், ராமு, வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவமும் ஒரு காரணத்திற்காகவே நடக்கிறது. நாம் ஒரு விஷயத்தை கெட்டது என்று கருதும் போதெல்லாம் அதன் பின்னணியில் ஒரு பெரிய நன்மை மறைந்திருக்கலாம். உன் வாழ்க்கையில் நடந்த எதிர்பாராத திருப்பங்களை வெறும் தோல்வி என்று பார்க்காதே. அவை உன்னை ஒரு புதிய பாதைக்கு, ஒரு சிறந்த வாய்ப்புக்கு அழைத்துச் செல்லும் படிக்கற்களாக இருக்கலாம். நம்பிக்கை கொள், பொறுமையாக இரு, உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். எல்லாமே நன்மைக்கே. ராமு துறவியின் வார்த்தைகளைக் கேட்டு ஆழ்ந்த அமைதியை உணர்ந்தான். அவனது மனதிலிருந்த பாரம் குறைந்தது. அவன் இனி தனது வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு சம்பவத்தையும் ஒரு புதிய கண்ணோட்டத்துடன் பார்க்கத் தொடங்கினான். ஆம், எல்லாமே நன்மைக்கே. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா தயவு செய்து இந்த வீடியோவை லைக் பண்ணி கதைகளின் கதைகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து நல்ல கதைகளை வழங்க ஊக்கமளிக்கும்.